பலவிதமான கதைகள் வந்து இப்போ போயிட்டுருக்கு. இப்போ பாண்டியன் ஸ்டோர்ஸில் ஒரு பக்கம் வந்து எப்போ சென்னைக்கு போனாலும் பீச்சை போய் பார்த்தே தீரணும் அப்படிங்கிற மாதிரி கதிரன் ராஜி பரீட்சை நல்லபடியாக முடித்து நல்லா சாப்பிட்டு பீச்சுக்கு போயிடலாம். அவங்க ரெண்டு பேருடைய காதல் கொஞ்சம் கொஞ்சமாக மலர்ற காட்சிகள், அதில் ஏதாச்சும் குட்டி குட்டி கலாட்டாக்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து தாண்டி எப்படி இவங்க வந்து ஒரு சந்தோஷமான கப்பலாக இங்கே வரப்போகிறாங்க, நெருக்கமான ஒரு கப்பலாக வரப்போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ மீனாவை மிரட்டக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த சரி ஓகே நம்ம மீனாவை மிரட்டாமல் இருக்கலாம். ஏன் அப்படின்னா வந்து அந்த பொண்ணு, அந்த வீட்டு பொண்ணை தூக்குறோம், அதை வச்சு வந்து அவங்களுக்கு ஒரு குடைச்சலை கொடுக்குறோம் அப்படின்னு சக்திவேல் வந்து முடிவு பண்ணி அவர் கொஞ்ச நாள் மீனாவை வந்து டீலில் விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அவர் இன்னமும் வந்து விடாத ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் இப்போ அரசி கொஞ்சம் கொஞ்சமாக ஏமாற ஆரம்பிச்சிட்டாங்க. குமரவேலுடைய சூழ்ச்சி வலையில் விழுந்து அவங்க வந்து காதல் கல்யாணம் பண்ணுறோன்னு நினச்சி கடைசியில் போய் ஒரு படுகுழியில் போய் விட போகிறதும், அவங்களுக்குள்ளார இருக்க பிரச்சனைகள் சரியாகி கடைசியில் அவங்க அழுது முடிச்சு கடைசியாக அவங்கள சேர்த்து வைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு ட்ராக் போக போகுதுங்கிறது தெள்ள தெளிவாக நமக்கு தெரியுது. இது எல்லாத்துக்கும் நடுவில் இப்போ பாண்டியன் தங்கமயில் கிட்டக்க சர்டிஃபிகேட் எங்கே போய் காலேஜில் போய் கேளுங்க, முதல்ல அப்ளை பண்ணிங்களா, ஏன் என்ன வரல அப்படிங்கிற கேள்விகள்லாம் கேட்க சரவணவா நம்ம இப்போவே காலேஜ் கிளம்பி போகலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த சமயத்தை அவங்க அதில் தப்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ட்ராக், அவங்க நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அதனால் வந்து நான் இப்போ போக முடியாது அப்படின்னு சொல்கிறது தான். ஒன்று பொய்யா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த ஆஹா கல்யாணத்தை சொன்ன மாதிரி சொல்லணும். இல்லை அப்படின்னா நிஜமாவே அவங்க ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்கன்னு ஒரு ட்ராக் வரணும். அந்த ட்ராக்கை வச்சு அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். ஓவராலாக நீங்கள் இப்போ இந்த கதை எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்க? சீசன் 2 நல்லா போகிற மாதிரி இருக்குது பாண்டியன் ஸ்டோர்ஸ். உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்கள். அப்படியே கீழே இருக்க அந்த ஷாப்பிங் பேக் ஐக்கானை கிளிக் பண்ணியோ டிஸ்கிரிப்ஷன்லேயோ வந்து ஃப்ளிப்கார்ட் மிந்த்ராவில் பல ஆஃபர்ஸ் ட்ரெஸ்லேருந்து ஆரம்பிச்சு ஜுவல்லரி வரைக்கும் வேலண்டைன்ஸ் டேவை முன்னிட்டு வந்துட்டு இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.